அதிலே ஒரு அம்மையார் அவர்கள், நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் சொல்கின்ற செய்தி, ஈரான் பக்கத்திலே எசிடி என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு பகுதி, சில லட்சம் மக்களை கொண்டவர்கள் தான் அங்கே இருக்கின்றார்கள். அந்த மக்கள் வழிபடுவது என்பது நம்மளுடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த தெய்வங்களை வழிபடுகின்ற முறை, நம்முடைய தமிழ் மொழியைத்தான் அவர்கள் பேசுகின்றார்கள் என்ற ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார் அவர். ஆக ஒரு மொழியாகப்பட்டது அதை எப்படி தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கு அந்த மொழி பயன்படும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மொழி பேசுகின்ற மொழியாகப்பட்டது. இப்ப நீங்க இந்திய தமிழ்நாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த வடக்கு பகுதி, வடக்கு பகுதினா நம்ம உளுந்தூர்பேட்டைக்கு இந்தாண்ட வடக்கு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, இதனுடைய தமிழ் மொழி உச்சரிப்பு ஆக்சன்ட் இது வேறு. இதே நீங்க நடுப்பகுதி மதுரை என்று போசன்னா அதனுடைய பேச்சு முறை வேறு. திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா அதனுடைய பேச்சு முறை வேறு. மேற்க கொங்குமன்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர்.